செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானன்னாம்.
செய் செய் குயில் மயில்கள் கூவும் இடம் குமரேசன் கோபுரம் கோடி புஷ்பம் பொன்னால் சிகரமே எனதம்மம்மா கோடி புஷ்பம் பொன்னால் சிகரமே.
செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானன்னாம்.
செய் செய் மயிலேறும் முருகேசன் வரிசை மணவாளனை மங்கையணி மணந்து கொள்ளம்மா எனது அம்மம்மா மங்கையணி மணந்து கொள்ளம்மா.
செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானன்னாம்.
செய் செய் வாழ்வு மிகுந்ததொரு வார்த்தை தன்னை கேளம்மா வடிவழகி எந்தனுக்குமே எனது அம்மம்மா வடிவழகி எந்தனுக்குமே.
செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானன்னாம்.
செய் செய்தால் ஒன்னும் பாராதோ சஞ்சலத்தை தீர்க்குமே சாற்றினே நான் முக்காலுமே எனது அம்மம்மா சாற்றினே நான் முக்காலுமே.
செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானன்னாம்.
செய் செய் வேடை மயில் அன்னம் குயில் பேசிடும் கிளிகளே பேதை நான் சொல்வதை கேள எனது அன்னமே பேதை நான் சொல்வதை கேளா.
செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானன்னாம்.
செய் செய் குன்றுதோறும் குடியிருக்கும் குமரபடி வேலனை குணவதியே மணந்து கொள்ளம்மா எனது அம்மம்மா குணவதியே மணந்து கொள்ளம்மா.
செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானன்னாம்.
செய் செய் தேனில் தலை முழுகும் தென்பழனி நாதனை தேவியே மணந்து கொள்ளம்மா எனது அம்மம்மா தேவி வள்ளி மணந்து கொள்ளம்மா.
செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானன்னாம்.
செய் செய் பாலில் தலை முழுகும் பழனி மலை நாதனை பாவையே மணந்து கொள்ளம்மா எனது அம்மம்மா பாவை வள்ளி மணந்து கொள்ளம்மா.
செய்தன்னானே நானே நன்னம் தானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தானன்னாம் தானே நானே நானண்ணாம்.
செய் சூரரை கருவறுத்த சுப்பிரமணிய வேலனே சுந்தரவேல் முருகன் தானம்மா.
ஹே!
தணிகாசல கந்தவேல் குமரன் தானம்மா.
செய் தன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணா.
ஹே!
தானண்ணாம் தானே நானே நானண்ணாம்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணா.
ஹே!
ஓர் தானண்ணாம் தானானே நானே நானண்ணா.
செய் தன்னானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணா.
ஹே!
ஒரு தானண்ணாம் தானே நானே நானண்ணாம். ஹே!
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஹே!
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
அப்படி.
தன்னே நான்னாம்.
ஆம் தேதர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம்.
ஹே!
தன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஹே!
தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம்.
ஹே!
தன்னே நான்னாம்.
தாம் தையர் பார்க்க பார்க்க எந்தன் மனம் தானே இளம்பவையணி இளங்குடி மானே அடி பஞ்சவர்ண ரஞ்சிதம்மே மிஞ்சி என்னை கொஞ்சிடலமானே மடமானே.
ஹே! அப்படி. ஆம் இதை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மாலை ஒரு முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமனோட திருமுகத்தை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஹே! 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 தாம் தையர் முருகன் என்று பேரு சொன்னால் போதும் ஒரு கருமமானுகதொரு கால அந்த மூவாருமாக வந்து முடித்துமே வைத்த கதை நானே சொல்லுவேனே.
ஹே! ஹே! அந்த சுருளி மாலை மீதில் மேவும் சீலா உன்னை தோர்த்தாரித்தேன் சுப்பிரமணிய வேலா.
ஹே! ஹே!
பாசந்தோகை மாயில் மீதில் ஏறி வாகுடானே வந்திறங்கும் ஐயா முருகையா.
ஹே! தாம் தையர் வானவர் நின்று தினம் பணிந்து நல்ல மனதிலே உள்ளபடி நினைந்து அந்த வாழும் பழனி மலை பேரு கொண்ட மண்டபத்தை பாரும் வினை தீரும்.
ஹே! அப்படியே. அந்த சுற்றாச்சோளம் வைய ஊரிக்கூலம்மாம் அதன் சுற்றளவும் 10,000 மூலம்மாம்.
ஹே! ஹே!
அதை சுற்றி நின்று குளிப்பவர்க்கு முத்தும் வரமும் தான் கொடுப்பார் ஐயன் முருகையன்.
ஹே! தாம் தையர் சித்திரப்படம் அதனை எடுத்து அந்த தென்மொழியால் ரூபம் தன்னை வடித்து அதை தென்பழனி முருகனுக்கு இன்பமுடன் தான் படத்தை கொடுத்தார், படத்தை விடுத்தார்.
ஹே! அந்த கண்ணியமுடனே வளநாளே மச்சக்காவடிகள் சன்னதிகள் சூழலே ஐயங்காட்சி அதை என்ன சொல்வேன் மாச்சேம் என்று மைத்துளங்கும் ஐயா சிவன் மைந்தா.
காந்தையர் கானகத்தில் கண்டேன் ஒரு மானை உமக்காகுமென ஓடி வந்தேன் நானே. இந்த கடலந்த தென்புறம் மீதிருந்து வளர்ந்த சூரமாதே வரும்போது
வானோருகி நிற்கின்றதோர் கம்பம்மே அம்மன் கோவிலுக்கு முன்னால் ஒரு கம்பம்மே அந்த கம்பத்துக்கு மேலாலே தங்க கலசம் அதை பாருமே படுச்சோருமே.
ஆந்தையர் தீராத பிணிதீர்க்கும் தேவே உந்தன் சிந்தைதானை என்ன சொல்வேன் கோவே. இந்த தென்பொதிகை முனிவருக்கு அன்புடனே அவதரித்த கருவே வேதக்குருவே.
அறுபடை வீடுகளில் ஒன்று அந்த பழனி மாலை மீதில் ஏறி நின்று அந்த தைப்பூச திருநாளில் தங்கத்தேரு பவனியை கண்டு மனம் மகிழ்ந்து.
ஆந்தையர் நெற்றிதனில் நீலவர்ண போட்டோ நீலகண்டன் தானும் விட்ட காட்டோ நெஞ்சோளார கொஞ்சும்பாடி நெஞ்சியோர வஞ்சி நல்ல இடமோ கந்தன் மடமோ.
வையாபுரி குளத்தில் இறங்கி அந்த வந்த ஜனம் பொன்னிறமாய் மூழ்கி அங்கே சக்தியுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவாரே ஜனம் கோடி.
ஆந்தையர் பூலோகத்தில் இப்படி பெண்ணேதோ தன் புத்தியை மயக்க வந்த சூதோ அந்த பொற்கொடியை கண்டவுடன் அச்சனமே நான் மறந்தேன் ஐயா முருகையா.
அழகில் சிறந்த சுப்பிரமணியம் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டு அவரை கல்யாணம் செய்ததினால் என்ன குற்றம் நேர்ந்திடுமோ வல்லே வனக்குறத்தே.
ஆந்தையர் கொஞ்சி கொஞ்சி கூவுகின்ற குயிலோ அவள் கூடியொரு முத்தம் தரும் மயிலோ அவள் கும்பஸ்தலம் எந்தன் கண்ணை கொய்யா காணி என்றிருந்தேன் கோயிலோ அவள் மயிலோ.
வர வரும் ஐயனத்தங்கோவி அங்கே வருகிறது வண்டி ஒரு ஜோடி அங்கே வந்தவுடன் நீராடி தென்பழனி வேளா என்று சொல்லு ஐயனை கோவே.
ஆந்தையர்.
கொக்கரக்கோ சேவலொன்னு கூவ. அங்கே பச்சை மயில் தோகை விரித்தாட. அலைகடலோரத்திலே ஆதிசிவன் மைந்தனவன் வருவான், வரம் தருவான்.
அந்த இந்த பழனி பட்டண கடை வீதி நான் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி. அந்த பாலகுமரர் வந்து பதிந்து விளையாடும் வீதி என்ன ஜோதி.
ஆந்தையர் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த முருகனுக்கு அரோகரவென்று அந்த சங்கரன் மகனுடைய உன்னத பெருமை தன்னை பாடுவோம், விளையாடுவோம்.
அந்த இந்த திருப்பூர் மாவட்டம் பாரு, இந்த சிவன்மலை பக்கம் உள்ள கோயில், இந்த சிவன்மலை ஆண்டவன் கோயிலிலே ஆடும் இந்த ஆட்டம் படுஜோறு.
ஆந்தையர் பழனி பட்டண கடை வீதி அதுபோல் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி. அந்த பாங்கான பெரிய நாயகி அம்மனோட கோயில் அதை போலே எங்கும் தானே.
அந்த இந்த சுற்றிலும் வயல் காடு பாரு, அங்கே சூழ்ந்திருக்கும் சண்முக நதியாறு, அங்கே நித்தம் நித்தம் குளிப்போர்க்கு முத்தும் வரமும் தான் கொடுப்பார் ஐயன் முருகையன்.
ஆந்தையார் கோவிலுக்கும் முன்னாலே பாரு, அங்கே கொத்தரளி பூத்திருக்கும் ஜோராய். அந்த கொத்தரளி பூ எடுத்து கோவிலுக்குள் பூசை செய்ய போறோம் வெகு ஜோராய்.
ஆந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம். தன்னம் தானே நானே நன்னே நான்னாம். தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம். தன்னே நான்னாம்.
ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம். தன்னம் தானே நானே நன்னே நான்னாம். தன்னம் தானே நானே நன்னம் நானே நானே நன்னே நான்னாம். தன்னே நான்னாம்.
ஆந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம். தன்னம் தானே நானே நன்னே நான்னாம். தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம். தன்னே நான்னாம்.
தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதையும் தையத்தோம்.